வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் திருமால் நகர் எஃப் பிளாக்கு பக்கத்தில், அதாவது பார்க் இருக்கு இல்லையா, திருமால் நகர் பார்க் ஆப்போசிட் சைடில் அறுபது அடி ரோட்டிலிருந்து அஞ்சாவது பிளாட்டு, வடக்கு பார்த்த பிளாட்டு, டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டு, நாலரை சென்டு விற்பனைக்கு வருது. பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட் சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்டு நாலே கால் லட்சம்னு சொல்கிறாங்க. டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டு, வடக்கு பார்த்த பிளாட்டு, நாலரை சென்டு, திருமால் நகர் பார்க்குக்கு ஆப்போசிட் சைடில் அறுபது அடி ரோட்டிலேருந்து ஒரு அஞ்சாவது பிளாட் வரும். வடக்கு பார்த்த பிளாட்டு, டோட்டலாக நாலரை சென்ட் இருக்குது. Thank you friends.